Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பால் பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் நூறு கிராம் பாயாச சேமியாவை இந்த மாதிரி பெருசு பெருசாக எடுத்துக்கலாம். அடுத்து ஐம்பது கிராம் ஜவ்வரிசி, பத்து திராட்சை, பத்து முந்திரி, நாலு ஏலக்காய், ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி ஏலக்காய் சேர்த்து கூடவே திராட்சையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம நெய்யில் ஜவ்வரிசி ஃப்ரை பண்ணும்போது நல்லா பெருசு பெருசாக வெடிச்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்சு சேமியாவும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி நல்லா குக் ஆகி வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்ச பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச ஏலக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அரை கப் சேமியாவுக்கு ஒரு கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேமியாவில் சர்க்கரை நல்லா கரைஞ்சிதான் இது ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. கடைசியாக வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேமியாவில் இனிப்பு தன்மை அதிகமாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான சேமியா பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த பால் பாயாச ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.